ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம் நம் ஆயுள் கம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் எல்லா இடத்துலையும் மனதிற்கு ஓடிக்கிட்டே இருக்குது அதை கேட்க போன அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துறாங்க எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாபகம் கரை கைகளில் போக முடியல டால்கா போக முடியல எதுக்கெடுத்தாலும் நம்ம லஞ்சம் வந்துதான் இன்றைக்கி அவருடைய கடமையாக கொண்டு இருக்கிறோம் அவ்வளோ தூரம் ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டது இந்த பகுதியில் பதினேழு லட்சம் மேக்கர்களில் விவசாயிகள் பயன்பெற வேண்டும் ஆனால் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது பயங்கர ஐம்பத்தெட்டாம் காலமையை திறக்கவே இல்லை அரசு அபுமத்தில்லாமல் அக்கறையும் கிடையாது அவர்களுக்கு இருக்கிற அக்கறை ஒன்றே ஒன்று துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பயண முடிய உதயநிதி சாமி அவர்களே முதலமைச்சராக இருக்க வேண்டும் அதை ஒன்றை தவிர வேறு அவர்களுக்கு எந்த விதமான

கடந்த வாரம் மட்டும் ஒரே நாளில் நாலு பாரிய பலாத்காரங்கள் எட்டு கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் இப்போது ஒரு மோசமான ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி இருக்கிறது எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கச்சா போதை மோசமான ஒரு சூழலை நாடு போய் கொண்டிருக்கிறேன் தமிழகத்துடைய வெற்றி வெற்றி கலத்து தலைவர் விஜய் கரூருக்கு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் போயிருக்கார்

யார் காசுமா பக்கமே போலையா நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா கடவை வியாபாரம் ஜாஸ்தியா தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா வியாபாரமே இருக்க எல்லா இடத்திலயும் மனதிற்கு ஓடிக்கிட்டே இருக்கு அதை கேட்க போன அதிகாரி மீது தாக்குதல் நடத்துறாங்க எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாபங்கள் கலெக்டரேட்ல போக முடியல